என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. Welcome to great Kirikalan magic.
இந்த பணம் அப்படின்றது வந்து ஒரு ஆபத்தான ஆயுதங்க. இப்போ பணம் இல்லாமல் இருக்கும்போது சில பேர் நிம்மதியாக இருப்பாங்க, மற்றவங்களையும் மதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இதுவே அவங்களுக்கு கொஞ்சம் பணம் வந்துருச்சு அப்படின்னு வைங்களேன், அவங்களுடைய நடத்தை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது வரைக்கும் அவங்க கூட யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களெல்லாம் மதிக்கவே மாட்டாங்க.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ? லீவா இருக்கணும்னு
ஸோ இதுதான் மனுஷ இயல்பு அப்படின்னு சொல்லலாம். இதே நேரத்தில் நீங்கள் என்னைக்காச்சும் கவனிச்சிருக்கீங்களா, நீங்கள் மார்க்கெட்டுக்கு போகும்போது பெரிய பெரிய கடைகள் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி சில பேர் வந்து சின்ன குட்டி குட்டி கடைகளை பேமெண்ட்ல வச்சிருப்பாங்க. அதே மாதிரி சில பேர் வந்து தள்ளு வண்டியெல்லாம் வச்சு ரோட்ல தள்ளிக்கிட்டு போவாங்க. அவங்க கிட்ட எல்லாம் அவ்வளவு காசு இருக்காது. ஆனா அவங்க எப்படியாவது உழைச்சு சாப்பிடணும் அப்படின்ற ஒரு வெறியோட உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
இவங்களுக்கு திடீர்னு காசு கிடைச்சா அவங்களுடைய மனநிலை எப்படி மாறும் அப்படின்னு நீங்க என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சில பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க கிட்ட காசு கிடைச்சா இவங்க பழசெல்லாம் மறந்து ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்கு வந்து போயிடுவாங்க. அவங்க இவ்வளவு நாள் ஒரு குறிப்பிட்ட வீட்டுல இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த வீட்டை விட்டு பெரிய வீடெல்லாம் வாங்கி ஆளே மாறிடுவாங்க. அதே மாதிரி அவங்க ஏன் திருப்பி பக்கத்து கடைக்காரவங்க எல்லாம் பேச போறாங்க, அவங்களுடைய நிலைமையே மாறி இருக்கும் அப்படி இப்படின்னு நிறைய கற்பனை பண்ணியிருப்போம்ல. ஆனா அது தாங்க தப்பு.
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா.
இப்போ நான் சொல்லும்போது நிறைய பேர் என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, இல்லை இதுதான் மனுஷனோட இயல்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
ஆனா இந்த குணத்தை வந்து ஒரு மனுஷன் மாத்தி இருக்காருங்க. இந்தியால ராஜஸ்தான் மாநிலத்துல அமித் ஷேரா அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவருடைய தொழில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வண்டியில வந்து காய்கறி விற்கிறது தான். ஸோ இப்படி இருக்கும்போது தான் அவரு திடீர்னு பணக்காரனாயிருக்காரு. அந்த ஸ்டோரி வந்து ரொம்ப சின்ன ஸ்டோரி தான்.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது? சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
இவர் ராஜஸ்தான்ல இருந்து பஞ்சாபுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போயிருக்காரு. அப்போதான் பஞ்சாப்ல இந்த தீபாவளியெல்லாம் நடந்துச்சுல, அதுக்கு ஒரு அதிர்ஷ்ட குழுக்கள் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. அதோட பரிசு தொகை வந்து 11 கோடி. ஆனா இவர்கிட்ட அந்த டிக்கெட் வாங்குறதுக்கு காசே இருக்கலையா. ஸோ இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய ஃப்ரெண்டு முகேஷ்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர்கிட்ட கடன் வாங்கி இந்த அதிர்ஷ்ட சீட்டு இருக்கு இல்லையா, அதாங்க லொட்ரி டிக்கெட், அதை வந்து வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு இவர் பாட்டுக்கு திருப்பி அவருடைய ஊருக்கு போயிட்டாராம். இவர் வாங்கி கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வாங்கின டிக்கெட்டுக்கு 11 கோடி விழுந்திருக்குங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
வண்டியில காய்கறி வித்துக்கிட்டு இருந்த ஒரு ஆளுக்கு திடீர்னு 11 கோடி கிடைச்சா அவருடைய மனநிலை வந்து எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமாயிட்டாரா. அப்படி சந்தோஷமானவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? உண்மையாவே அந்த டிக்கெட் வாங்க எங்கிட்ட காசு இருக்கல, அந்த நேரத்துல என்னுடைய நண்பன் தான் எனக்கு உதவினா. ஸோ அவனுக்கு இந்த வெற்றி பணமான 11 கோடியில 1 கோடியை நான் அவனுக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மனசு வந்து நிறைய பேருக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமா கிடையாதுங்க. இப்போ 11 கோடி யாருக்காவது கிடைச்சா அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அவங்க ஜெயிச்சதையே சொல்ல மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு சைலண்டா போயிட்டு அந்த காசை வாங்கிட்டு வந்து யாருக்குமே தெரியாம அவங்க லைஃப்ல இந்த காசை வச்சு எப்படி செட்டில் ஆகலாம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க.
அட மலக்குரங்க.
ஆனா இவர் அவர் காசு இல்லாம இருந்தப்போ உதவின நண்பனை வந்து மறக்காம 1 கோடி ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வாழ்க்கையில ஒரு வசந்தமே பிறக்க மாட்டேங்குதுடா.
ஸோ ஆக மொத்தத்தில் அமித் சேராவோட இந்த செயல் வந்து ரொம்ப பாராட்டத்தக்க செயல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸை சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜே அருண், கேமராமேன் லிஷியரனுடன். நன்றி, வணக்கம்.
அப்படியே டப்பர் அடலுக்கு எதிர்த்துற.
என்னடா மரத்துல கம்பளி பூச்சி ஏற மாதிரி ஏற?
முடியல சார், ஓவரா கண்ணை கட்டுது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.